ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்திலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் முழுவதும் உங்களை அதிசயமாக நடத்துவாராக. இந்த நாளிலே கூட எபேசியர் 1:3 கூட வாசித்து தியானிக்கலாம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் கடைசி பகுதியில கூட நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறது தேவன். ஏனென்றால் வேதத்துல இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஆசீர்வாதமும் உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை எல்லாவற்றையும் தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உலக ஆசீர்வாதத்தை காட்டிலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில மிகவும் முக்கியமான ஒன்று. அதை தேவன் நமக்கு கொடுக்கிறார். நாமும் ஒவ்வொரு நாளும் அதை தேவனிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்பது விசுவாசம், பரிசுத்தம், ஆவியின் கனிகள், ஆவியின் வரங்கள், இந்த ஆண்டவருடைய தயவு, கிருபை, இரக்கம் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. இந்த எல்லா ஆசீர்வாதத்தினாலும் நம்மை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார் என்பது மிகவும் நிச்சயமான ஒன்று. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை வாஞ்சித்து ஒவ்வொரு நாளும் தேவனிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் விசுவாசம் மிக முக்கியம். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை இந்த விசுவாசத்துல நீங்கள் குறைபடாதபடிக்கு தேவனுடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் அந்த விசுவாசத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆபிரகாம் விசுவாசத்துல வல்லவனானான் என்று சொல்லப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய பிள்ளைகள் இந்த ஆசீர்வாதத்தில் ஆபிரகாமை போல வல்லவர்களாக மாற வேண்டும். இன்னும் அன்பிலேவும் பரிசுத்தத்திலும் ஆவிக்குரிய வரங்களை பார்க்கும்போது 9 வரங்கள் உண்டு. ஆவிக்குரிய கனிகளை பார்க்கும்போது அதிலும் 9 கனிகள் உண்டு. அந்த கனிகள் எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிகள் செய்ய வேண்டும். ஏனென்றால் வரங்களை நாடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாடி நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஆசீர்வாதங்கள். ஆனால் இன்று பூமியில உலக ஆசீர்வாதங்களை நாடி அதை பற்றி கொள்ளும்படியாக தேவனிடத்துல நாம் ஜெபிக்கிறோம். ஆனால் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஆவிக்குரிய பிள்ளைகள் இன்று உலகத்துல அதிகம் ஜெபிப்பதில்லை. ஏனென்றால் நாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினால நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் ஒருவேளை குறைவுபட்டிருக்கும் என்றால் அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு, அதை பெருக செய்வதற்கு உங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யுங்கள். அதை தான் தேவன் விரும்புகிறார். அதை தான் இங்கு எபேசியர் புஸ்தகத்துல பவுல் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் ஒருவரும் இழந்து போகாதபடிக்கு இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை, வரங்களை, கிருபைகளை, தேவனுடைய தயவை, தேவனுடைய பரிசுத்தத்தை, விசுவாசத்தை, அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கை, அவர் கொடுக்கிற மேன்மைகள், பரலோகத்தின் ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நாம் ஒவ்வொரு நாளிலும் தேவனிடத்துல வாஞ்சித்து அதை நாடி அதிலே நாம் பெருக வேண்டும். இன்னும் வேத வசனத்துல விசுவாசத்தை குறித்து தேவன் உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த விசுவாசத்தை நீங்கள் வர்த்திக்க செய்யுங்கள். அந்த விசுவாசத்துல நீங்கள் வல்லவர்களாக மாறுங்க. தேவன் பரிசுத்தத்தை குறித்து சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் பரிசுத்தத்தை நாட வேண்டும். ஏனென்றால் அவர் பரிசுத்தராக நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று வேதவசனம் சொல்லியிருக்கிறது. அதேபோல் அந்த பரிசுத்தத்தை நாடி அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாக இருக்கிறது. கிருபை குறித்து வேதத்தில் அநேக இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்க அந்த கிருபை பெரியது. அந்த கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் புதிய கிருபை என்று புலம்பல் புஸ்தகத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில அந்த கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும், அந்த கிருபை உங்களை தொடரும், அந்த கிருபை உங்களை நடத்தும். அந்த கிருபை மிகவும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை மிகவும் பெரியதா இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுகிற பிரகாரம் அந்த கிருபையை வாஞ்சித்து ஒவ்வொரு நாளும் அந்த ஆசீர்வாதத்துக்காக தேவனிடத்துல காத்திருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வது அவசியம். அதே போல ஆவியின் வரங்களும் மிக முக்கியம். அந்த 9 வரங்களையும் ஆவிக்குரிய பிள்ளைகள் நாடி அதை வாஞ்சித்து விரும்பி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கனிகள், ஆவிக்குரிய கனிகள் நமக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாக அந்த ஆவிக்குரிய கனிகளை உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாயிருக்கிற இதெல்லாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். இதை ஆவிக்குரிய பிள்ளைகள் நாடி விரும்பி பெற்றுக்கொள்ளுங்கள். உலகத்தின் ஆசீர்வாதங்களுக்காக தேவனிடத்துல செபிப்பதை காட்டிலும் தேவனிடத்துல கேட்பதை காட்டிலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து பெருகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிற பவுல் சொல்லியிருக்கிறது போல எங்கள் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றினாலும் எங்களை ஆசீர்வதித்து, இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினாலும் எங்களை ஆசீர்வதித்திருக்கிறீர். அதை நாங்கள் இன்னும் பெருக செய்ய, இன்னும் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்கள் வாழ்க்கையில நீர் உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த புதிய மாதத்திலே சகல ஆசீர்வாதத்தையும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் நீர் கொடுத்திருக்கிறதற்காக நன்றி. இன்னும் இந்த புதிய மாதத்தை அவர்கள் பெருக செய்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.